விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வைப்பாற்றில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வைப்பாற்றில் மணல்மேட்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் மணல்மேட்டு திருவிழா நடைபெற்றது. இந்த மணல்மேட்டு திருவிழாவில் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு மழையின் காரணமாக வைப்பாற்றில் தண்ணீர் செல்வதால் இந்த பகுதியில் மணல்மேடு திருவிழாவிற்கு தடை விதிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக அருகே உள்ள கோவில்கள் இடத்தில் மணல்மேடு திருவிழா நடத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்து தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை மற்றவருக்கும் பரிமாறி தாங்களும் உண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
சார், நாங்கள் வந்து இந்த திருவிழாங்கிறது பொங்கலுக்கு அடுத்த நாள் படியாக கொண்டாடுற மணல்மேடு திருவிழாங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீட்டில இருந்தும் எல்லாரும் அவங்கவுங்க திங்ஸு, சாப்பாடு, ஸ்நாக்ஸ் எல்லாமே கொண்டு வருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறி வந்து சாப்பிட்டு எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க. கபடி விளையாட்டு திருவிழா எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுவாங்க. இது பாரம்பரியமாக ஒரு விளையாட்டு போடுறது. இது ஒருத்தர் ஒருத்தர் வந்து தன்னோட ஒரு துக்கம் எல்லாத்தையும் வந்து பரிமாறிக்கிடுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வட்டமும் அப்படி தான் நாங்கள் இதில் கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்தோம். பட் இந்த வட்டமும் எங்களுக்கு காவல்துறை ரொம்ப சிறப்பாக ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ஒவ்வொருவரும் அன்பை பரிமாறிக்கொண்டும் பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, கண்ணாமூச்சி, பாண்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை விளையாடியும் நடனமாடியும் மகிழ்ந்தனர். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வில் ஒன்று, எந்த குடும்பத்தில் திருமண வயதில் ஆண் பெண் உள்ளனர் என்பதை விசாரித்து அதன் மூலம் பெண் பார்க்கும் படலமும் நடைபெறும். இந்த மணல்மேடு திருவிழாவிற்கு வரும்போதே எந்த குடும்பத்தில் திருமண வயதில் ஆண் பெண் உள்ளனர், அவர்களில் யார் வீட்டோடு சம்பந்தம் பேச வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டு திருவிழாவிற்கு வருவது போல வந்து மணமகன் மணமகளை பார்த்து கொண்டு தங்களது இணையரை முடிவு செய்வது இந்த திருவிழாவின் சிறப்பாக உள்ளது. இந்த மணல்மேடு திருவிழா மூலம் பலருக்கும் திருமணம் நடந்துள்ளதாக கூறுகின்றனர் அந்த பகுதிவாசிகள்.
சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் ஆற்றுல விளையாண்டு இந்த மாட்டு பொங்கலுக்கு நல்லா கொண்டாடுவோம். இப்போ உள்ளே வர முடியல. எங்களுக்கு ஆறை நல்லா சுத்தம் பண்ணி கொடுங்க. நான் பிறந்து வளர்ந்த ஊர் ஆறு மறக்க முடியாமல் எல்லா மக்களும் கொண்டாடணும். எங்களுக்கு அதுதான் ஒன்று. நாங்கள் ஒரு அஞ்சாறு தலைமுறையாக வந்திருக்கோம். ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, அஞ்சாறு தலைமுறையாக நாங்கள் வந்து இந்த ஆற்றை பார்க்கோம்.
நான் ராஜபாளையத்துல இருந்து இங்கே இப்போ தான் கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. இங்கே வந்ததுலேருந்து மாட்டுப் பொங்கல்னா சந்தோஷமா இருக்குது. நல்லா விளாட எல்லாமே எங்கள் ஃபேமிலி எப்போயுமே ஜாலியாக இருப்போம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த இடத்தெல்லாம் நல்லா விரிவுபடுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியைச் சுற்றியுள்ள மக்கள் மணல்மேடு திருவிழாவை குடும்ப விழாவாக கொண்டாடி வருகின்றனர்.
நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக நடைபெறும் இந்த மணமேடு திருவிழாவை ஆண்டுதோறும் மக்கள் கொண்டாடும் வகையில் அரசு ஏற்பாடுகள் செய்து மணல்மேட்டு திருவிழாவை பாதுகாக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.